போதி வணக்கம். நான் உங்கள் erode udhayakumar. ஜோதிட குறிப்பா பல விஷயங்கள் தொடர்ந்து நாம பேசிக்கிட்டே வந்துட்டோம். நம்முடைய நேயர்களுடைய விருப்பத்திற்காகவும் நேயர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காகவும் பல விஷயங்கள் தொடர்ந்து பேசுறோம். இன்னைக்கு ஒரு குறிப்பு பார்ப்போமே, ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பு. சரி, நிறைய வீடு இருக்கு எனக்கு, அந்த வீடுனால வாடகை வருது, எனக்கு லைன் வீடெல்லாம் இருக்குங்க, எனக்கு வாடகை வருது, இந்த வாடகை இருக்க ஒரு வருமானமா இருக்கு. இப்படியெல்லாம் யாருடைய ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கு, என்ன கிரக நிலைகள் இந்த யோகத்தை கொடுக்குதுங்கிறத ஒரு சிறு குறிப்பா பார்ப்போம். சரி, எல்லோருக்கும் விருப்பம் இருக்கும், என்ன முதற்கொண்டு எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும், சொந்த இடத்துல வீடு, நான் என்னுடைய வீட்டில் என்னுடைய குடும்பத்தோட நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வீடு அமையணுங்கிறது ஒரு வரம் தான். இது இறைவனுடைய அனுகிரகம் தான். சரி, நிறைய வீடு இருக்கா, அதன் பேர்ல வாடகையா வருமானமா வருதாங்கிறதெல்லாம் நம்முடைய ஜாதக அமைப்புல அந்த அமைப்பு இருக்குதாங்கிறத ஒரு சின்ன குறிப்பா ஆய்வு செய்வோம். சரி, ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்திலிருந்து நான்காம் வீடு ரொம்ப குறிப்பா கவனமா எடுத்துக்க வேண்டியது அவசியம். லக்னத்திலிருந்து நாலாம் வீடு எப்படி இருக்கு, அந்த நாலாம் வீட்டுக்குரிய கிரகம் எப்படி இருக்கார், இதெல்லாம் ரொம்ப அவசியமா தெரிஞ்சிருக்கணும். லக்னத்திற்கு பத்தாம் வீட்டுக்குரிய கிரகம் லான்னு போட்டிருக்கோம். அந்த லக்னத்திலிருந்து நான்காம் வீட்டுக்குரிய கிரகமும் பத்தாம் வீட்டுக்குரிய கிரகமும் சேர்ந்து, ரெண்டு கிரகமும் சேர்ந்து சுபஸ்தானங்கள்ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. சுபஸ்தானம்னா கேந்திரம் ஒன்று நாலு ஏழு பத்து, இந்த கேந்திரஸ்தானத்திலோ திரிகோணம்னு சொல்லுவோம், ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்கள்லயோ இருந்ததுன்னா நல்லா வலுவாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இத லக்னாதிபதி பார்க்கணும். ஒன்று நாலு பத்து இதுல ஏதாவது ஒரு தொடர்பாகிறத நாம இன்னொரு குறிப்பா பேசணும் இல்லையா? நாலு பத்துக்குரியவன் சேர்ந்து லக்னாதிபதி பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க, இவர்களுக்கு பாருங்க நிறைய வீடு அமைப்பு ஏற்பட்டுரும். சுபஸ்தானங்கள்ல இந்த கிரக சேர்க்கை இருக்கணும். அதிலும் குறிப்பா ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருக்கணும். திசா புத்தி நடக்கணும், இதனுடைய திசா புத்தி நடக்கணும். அந்த காலத்துலதான் இந்த பலன் நடைமுறைக்கு வரும். அது எப்போ திசா புத்தி நடக்குதோ, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு தனுர் லக்னம்னு வச்சுக்கோமே. தனுர் லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்குரியவன் யாரு? குரு. பத்தாம் வீட்டுக்குரியவன் புதன். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். நாலு பத்துக்குரிய புதன் சேர்ந்து இருந்தாங்கன்னா குருவினுடைய பார்வை, லக்னாதிபதியே குரு தான். அப்ப லக்னாதிபதியினுடைய பார்வை அவசியம் இல்லை, ஏன்னா நாலுக்குரியவனும் குரு தான். குருவும் புதனும் சேர்ந்து சுபஸ்தானங்கள்ல ஆறு எட்டு பன்னெண்டுங்களை மறையாம கேந்திர திரிகோணத்துல எல்லாம் இருந்தாங்கன்னா குரு திசை நடக்கும் பொழுது புதன் திசை நடக்கும் பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த யோகம் வேலை செய்யும். குறிப்பா குரு திசையில இந்த அமைப்பு ஒரு வீடு இல்ல, ரெண்டு வீடு, மூணு வீடு, இந்த வீட்டில இருந்து வரக்கூடிய வாடகை, இது போன்ற யோகங்களை இந்த ஜாதகம் ஏற்படுத்தும். ஒவ்வொரு லக்னத்துக்குமே இருக்கு.
ஒவ்வொரு லக்னத்துக்குமே இருக்கு. இதை தனித்தனியா ஒரு காணொலியாகவே பேசலாம். அப்ப எல்லாருக்கும் ஒரு ஆசை. இப்ப அதனாலதான் என்ன சொல்றாங்க, அனைவருக்கும் வீடு அப்படின்னு சொல்லி சில குறிப்புகள் எல்லாம் பேசுறாங்க. இதை ஒரு மிகப்பெரிய விமர்சனமாகவும் ஆயிட்டு இருக்கு. சரி, பரவாயில்ல, அது தனியா வச்சுக்குவோம். யாருக்கு இந்த அமைப்பு இருக்குன்னா ஒன்று நாலு பத்து இந்த ஸ்தானங்கள்ல நாலு பத்துக்குரியவன் சேர்ந்து ஒன்றாம் வீட்டுக்குரிய லக்னாதிபதியினுடைய பார்வையுடைய ஜாதகர்கள் எல்லாம் இந்த பெரிய யோகத்தை, நிறைய வீடு, வீடுனால வாடகை, அதனால வருமானம், கோடிக்கணக்கான ரூபாய்க்கு இடம், இது போன்ற அமைப்புகளை அனுபவிக்கிறாங்க. இது ஒரு நல்ல விதமான யோகம்தான். சரி, இன்னும் பல காணொளிகள் தொடர்ந்து பேசுவோம். நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் நடக்கக்கூடிய ஜோதிடம் சார்ந்த வகுப்புகள், குறிப்பா இந்த கேரள சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம்லாம் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பல வகுப்புகள் நடக்குது. படிக்க விருப்பம் இருக்கிறவங்க மூன்று நாள் இருபத்தி ஒரு நாள் பயிற்சிகள் எல்லாம் இருக்கு. நேரடியாக மூன்று நாள் பயிற்சி ஈரோட்டில் நேரடியாகவே பயிற்சிகள் இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க அதில் கலந்துக்கலாம். என்னோட கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக வகுப்புக்கு நானே இருக்கேன் பிரசன்ன கிளாஸ்க்கு. சரி, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.